எதுக்காக வாழ்கிறோம், எதை நோக்கி போகிறோம், ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தத்துவம் புரிஞ்சிருச்சுன்னா இனிமேல் வருத்தப்படவே மாட்டீங்க. யாராலையும் ஒரு இடத்துக்கு நேராக போக முடியாது, சுற்றி சுற்றி தான் போவோம். நான் வேணும்னே ரிசைன் பண்ணல, கடுப்பா ச்சே இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தோம் எனக்கு பிடிக்கலன்னு கஷ்டப்பட்டு தான் ரிசைன் பண்ணேன். பாருங்க, இப்படி போகும், இங்கே 1 கிலோமீட்டர் போகும், யூட்டன் போடும், திரும்ப அங்கே வரும், இப்படி இப்படி போகும், இப்படி போகும், அப்படி போகும், சுற்றி சுற்றி போயிட்டு இருக்கா. புரியாமல் போனீங்கல்ல, புரியாமல் போகும்பொழுது அந்த ஆசிரமம் நல்லா இருந்துச்சு, புரியும் பொழுது வெளியே வரீங்க. எங்களுக்கு புரியுறதுனால போகிறதில்லை. பாறை 10 அடி இருக்கு, பக்கத்தில் 9 அடிக்கு ஒரு சின்ன கேப் இருக்கு. இந்த ஆறு சைடில் எல்லாம் போக மாட்டேன். வாழ்க்கை பயணம் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் பார்க்க போறாங்க. நமக்கெல்லாம் என்ன தெரியுமா, ஏன் தான் நம்ம வாழ்க்கை இப்படி நடக்குதோ நினைக்கிறீங்களா இல்லையா? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது சொன்னா நம்ப மாட்டீங்க. என் வாழ்க்கையில ரொம்ப மோசங்கன்னு எல்லாரும் சொல்றீங்க, ஒருத்தர் இல்லை, எல்லாரும். என்ன மாதிரி யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க, எல்லாரும் சொல்றோம். அது ஏன்னு பார்க்கலாங்க. நல்லா கேளுங்க. வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும்னு பார்க்க போறோம். What is the purpose of life? வாழ்க்கையின் பர்பஸ், எதுக்காக நம்ம வாழ்றோம் அப்படின்னு பார்க்க போறோம். எதுக்காக வாழ்றோம், எதை நோக்கி போறோம், ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு பார்க்க போறோம். இந்த தத்துவம் புரிஞ்சிருச்சுன்னா இனிமேல் வருத்தப்படவே மாட்டீங்க. புரிஞ்சுக்கங்க. நான் ஒவ்வொரு தத்துவம் சொல்றேன் இல்லையா, ஒரு முறை கேட்டா புரியாது. இந்த வகுப்பை மட்டும் திரும்ப திரும்ப கேட்கணும். 6 மாசத்துக்கு கேட்டுக்கிட்டே இருந்தாதான் நமக்கு புரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நான் ரொம்ப வருஷமா புரிஞ்சு 10 நிமிஷத்துல பேசிடுறேன். அதே 10 நிமிஷத்துல உங்களுக்கு புரியும்னு சொல்ல முடியாது. நீங்க மோர் குழம்பு செய்றீங்க, என்கிட்ட சொல்லுங்க, எனக்கு 5 நிமிஷத்துல புரியாது, எனக்கு தெரியாது. நீங்க என்னதான் சொன்னாலும் வீட்டில் போய் பண்ணிட்டு ஏங்க எப்படி பண்றதுன்னு கேட்பனா இல்லையா? அதே மாதிரி தாங்க. நல்லா கவனிங்க. வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆறு ரிவர் தத்துவம் புரிஞ்சுக்கணும். ஹெலிகாப்டர்ல இருந்து ஆறை பாருங்க, ஆறு இருக்கு இல்லையா, ரிவர் பாருங்க, இப்படி போகும். இங்கே 1 கிலோமீட்டர் போகும், யூட்டன் போடும், திரும்ப அங்கே வரும், இப்படி இப்படி போகும், இப்படி போகும், அப்படி போகும், சுற்றி சுற்றி போயிட்டு இருக்கா. நல்லா கவனிங்க. ஆறு இந்த பக்கம் 1 கிலோமீட்டர் போகும், அங்கே போய் யூட்டன் போடும், திரும்ப வரும். கணக்கு போட்டு பார்த்தா இதுக்கு அதுக்கு 500 மீட்டர் தான் இருக்கும். அதுக்கிட்ட போய் லூஸு ஆறு, நீ இப்படி போயிட வேண்டியதானே, ஏன் 1 கிலோமீட்டர் சுற்றிட்டு வந்தேன்னு கேட்க முடியுமா?
மலைப்பாதையில போறோம் இல்லையா, அது இப்படி போய் அப்படி போய் வருதா இல்லையா? இப்படி போயிட வேண்டியதானே. மலைப்பாதை மாதிரி ஆறு மாதிரி வாழ்க்கை நேராக போகாது, சுத்தி சுத்தி தான் போகும். நாம் என்ன பண்றோம், 2 கிலோமீட்டர் போயிட்டு திரும்பி வருது இல்லையா, ச்சே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்படிதான் பயணம், இப்படிதான் இருக்கும். அது ஏன்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிங்க, தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணிக்கு ஒரு தத்துவம் இருக்குங்க. தண்ணி பள்ளத்தை நோக்கி ஓடும், மேடான பகுதி வந்தால் நிற்கும், இடிச்சிட்டு நிற்கும், உடனே நின்று இருக்காது. அந்த மேட்டை கடந்து போறதுக்கு உயரும். எப்போ உயருதோ உளுந்து ஓடும். ஆறு ஓடிட்டு இருக்கு, ஒரு பாறை இருக்கு, இடிச்சிருச்சு, நிக்குது. அந்த பாறை 10 அடி உயரம் இருக்கு, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டு இருக்கு. பாறை 10 அடி இருக்கு, பக்கத்துல 9 அடிக்கு ஒரு சின்ன கேப் இருக்கு. இந்த ஆறு சைட்ல எல்லாம் போக மாட்டேன், இந்த பாறையை உடைச்சிட்டு போவேன்னு சொல்லுமா? ஆறு என்ன பண்ணும், தண்ணி என்ன பண்ணும்னா முதல் பள்ளத்தில் இறங்கும். இதை விட இது நல்ல ரூட்டுன்னு சொல்லி வெயிட் பண்ணாது. ஆறு பள்ளத்தை நோக்கி ஓடும், இடிச்சா நிற்கும், அதை தாண்டுவதற்கு முயற்சி செய்யும். புது பள்ளம் வந்தால் அதுல ஓடும், மறுபடியும் நிற்கும், மறுபடியும் ஓடும், மறுபடியும் நிற்கும். அதனாலதான் பள்ளம் 2 கிலோமீட்டர் ஓடுது, அங்கே இடிக்குது, திரும்புது, வீட்டன், மறுபடியும் பள்ளம் இப்படிதான் வருது. 4 கிலோமீட்டர் போகுது, ஆனால் 500 மீட்டர் தான் கடந்திருக்கு. இப்படி இப்படி போகுது இல்லைங்களா? அதை மேலிருந்து பார்த்துட்டு அந்த ஆறு எனக்கு டைம் வேஸ்ட்டு, நேராக போய் கடலை கலந்துட வேண்டியதானேன்னு நீங்கள் திங்க் பண்ண முடியுமா? இதுதாங்க வாழ்க்கை. யாராலையும் ஒரு இடத்துக்கு நேராக போக முடியாது, சுற்றி சுற்றி தான் போவோம். அதுக்காக கவலைப்படக்கூடாது. வாழ்க்கை பயணமே இப்படிதான் இருக்கும். ஹெலிகாப்டர்லேருந்து ஒரு ஆறை பாருங்க, இப்படிதாங்க போயிட்டு இருக்கோம். அதனால இன்னிலிருந்து நம்மளாம் என்ன பண்ணணும்னா, எது நமக்கு தோணுதோ அதை பண்றோம், போயிட்டே இருக்கிறோம். திடீர்னு ஒரு பிரச்சனை வருது, ஓகே அடுத்தது போறோம். இப்படி மாறி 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 போகும் பொழுது நாம எங்க போகணுமோ அங்க போயிடுவோம். நான் படிச்சது சிவில் இன்ஜினியர். இந்நேரம் நான் ஒழுங்கா வந்து இன்ஜினியர் வேலையை பார்த்துட்டு இருந்தா இந்த கிளாஸ் வந்திருப்பேனா? அப்போ இன்ஜினியர் வேலைக்கு போறேங்க, பிடிக்கலிங்க.
நான் வேணும்னே ரிசைன் பண்ணல, கடுப்பா ச்சே இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தோம் எனக்கு பிடிக்கலன்னு கஷ்டப்பட்டு தான் ரிசைன் பண்ணேன். ரிசைன் பண்ணனால தான் அடுத்தது நான் யோகா சென்டர் ஆரம்பித்தேன். யோகா சென்டர் கொஞ்சம் வருஷம் நடத்திட்டு இருந்தேன். அப்புறம் பிரச்சனை வந்துச்சு, நடத்த முடியாத நிலைமை, க்ளோஸ் பண்ணிட்டேன். அக்குபஞ்சர் கற்றுக்கிட்டேன். அக்குபஞ்சர் சிகிச்சையெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அது ஒரு பிரச்சனை நின்றுச்சு. அப்புறம் தான் பேச்ச ஆரம்பிச்சிட்டேன். அதாவது என்னென்னவோ பண்ணி நான் வர வேண்டிய இடத்துக்கு நான் வந்துட்டேன். எப்போ வந்தனோ கரெக்டாக போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பாதியில் போகும்போது உடஞ்சா அதை கஷ்டப்பட்டு இழுத்து நிறுத்துறோம். புரிஞ்சுக்கங்க, ஒரு ஆஃபீஸில் வேலை செய்யும் போது பிரச்சனை வந்தால் அந்த ஆஃபீஸ் உங்களுக்கு முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். உங்கள் தீனி போட்டுருச்சு, அடுத்து வேற எங்காவது போங்கன்னு அர்த்தம். பல பேர் பாருங்க, சாமியாரோட ஆசிரமத்துக்கு போவாங்க, மொட்டை அடிச்சு உட்கார்ந்துருப்பாங்க, பயங்கரமாக பேசுவாங்க நம்மகிட்ட. நீங்க வாங்க குருநாதர், பயங்கரமாக பேசுவாங்க. 4 வருஷம் கழிச்சு பாருங்க, நம்மகிட்ட குறை சொல்லுவாங்க, அவர் சரியில்லைங்க அப்படிம்பாங்க. புரிஞ்சுக்கங்க, அந்த ஆசிரமம் தான் உங்களை புரிய வச்சிருக்கு அவர் சரியில்லைங்கிறது. புரியாம போனீங்கல்ல, புரியாம போகும்பொழுது அந்த ஆசிரமம் நல்லா இருந்துச்சு, புரியும் பொழுது வெளியே வரீங்க. எங்களுக்கு புரியுறதுனால போறதில்லை. அப்ப நீங்க சந்தோஷம் தானே படணும். உங்களுக்கு அறிவை கொடுத்துருக்காங்களா இல்லையா? புரிஞ்சுக்கங்க, இப்படிதான் வாழ்க்கை இருக்குங்கிறங்க. இப்ப புரியுதுங்களா? நம்மளாம் என்ன பண்றோம், புலம்பிட்டு இருக்கோம். ஒரு 4 வருஷம் ஒரு கடை வச்சிருந்தேங்க, போச்சு, அது நல்லா இருந்தா நல்லா இருந்திருப்பேன். இப்படி என்னவோ மாறி மாறி வருது இல்லையா? இதுதான் வாழ்க்கைங்கிறங்க. ஒரே மாதிரி இருக்காதுங்கிறங்க. ரஜினி கண்டக்டர் வேலையிலேருந்து வெளியே வந்தனால தானே ஹீரோ சூப்பர் ஸ்டாராக மாறாரு. அவர் கண்டக்டராகவே இருந்திருந்தா இந்த கண்டக்டர் தானுங்க. புரிஞ்சுக்குங்க, நமது வாழ்க்கையில எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனை வந்தால் சந்தோஷப்படுவாங்க. ஏன் தெரியுங்களா? அதோட அப்டேட் ஆயிட்டேன்னு அர்த்தம். நான் செஞ்சுட்டு இருக்க வேலை எனக்கு ஒரு பிரச்சனை கொடுத்தா என்ன அர்த்தம்னா, நான் அப்டேட் ஆயிட்டேன், இது எனக்கு இப்போ ஒத்து வரலன்னு அர்த்தம். டக்குன்னு நிறுத்திட்டு அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்க. நீங்க இந்த மாதிரி வாழ்க்கை நடந்திருக்கல, அதை நினைச்சு நினைச்சு புலம்பிட்டு இருக்கீங்க. அந்த வீடுங்க அதை வித்துட்டேன், அப்ப இருந்து பிரச்சனை. புரிஞ்சுங்களா? அப்போ உங்க மண்டைக்குள்ள நீங்க செஞ்ச தப்பான விஷயத்துக்கு புலம்பிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? அப்படி இல்லை, இதுதான் வாழ்க்கைங்கிறங்க. ஏங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாழுங்க. ரொம்பலாம் யோசிக்க வேண்டாங்க. வாழ்க்கைங்கிறது மாறி மாறி போயிட்டே தான் இருக்கும். ஒரு காரியம் செய்யறோமா, டிஸ்டர்ப் ஆகுதா, நம்ம அப்டேட் ஆகிறோம்னு அர்த்தம். போதும், வேற வேலையை செய்யுன்னு அர்த்தம். அதை செய்யறோம். அப்படி அப்டேட் ஆகிட்டு ஒரு இடத்துல நின்றுவாங்க. அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக அதை செய்வோம். அதுதான் நம்ம வேலை.
அப்போது செலிபிரிட்டி இருக்காங்க இல்லைங்களா? செலிபிரிட்டி, இந்த விஐபி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மாறி மாறி வந்திருப்பாங்க. ஏதோ ஒரு இடத்துல ஃபிக்ஸ் ஆயிடுவாங்க, அது வாழ்க்கை ஃபுல்லாக இருப்பாங்க. உங்களுக்கு அதே மாதிரி தான். ஆனால் நீங்கள் அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா முரண்படுறீங்க. அதனால் நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போகிறது இல்லைங்க. நம்ம போக வேண்டிய இடம் கடல். கடலுக்கு நேராக போக முடியாது, வளைஞ்சு வளைந்தா போகணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எது நடந்தாலும் வாழ்க வளமுடன். அப்போ நமக்கு மனசுல குழப்பம் இருக்காதுங்க, வருத்தம் இருக்காதுங்க. இப்போ நான் சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நிறைய நடந்துச்சுல்ல, அதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டே இருக்கீங்களா, புலம்பிட்டே இருக்கீங்களா அடிக்கடி? மற்றவங்க சொல்லுவீங்களா இல்லையா? இந்த விஷயங்க அன்னைக்கு மட்டும் அந்த பையன் வந்து அந்த 5 லட்ச ரூபாய் திருடாமல் இருந்திருந்தா நல்லா இருந்திருப்பேன். அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லாம் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். நமது வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் என்று புரிந்து கொண்டால் ஞானி. நடந்ததா அடுத்து என்ன செய்யறது, அவ்வளோதாங்க. ரொம்பலாம் யோசிக்க முடியாதுங்க. உண்மையிலேங்க நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, நான் உண்மையில பாராட்டுறேங்க. சென்னையில் சென்டர் வச்சுருந்தோம். நான் சொன்னேன் ஆஃபீஸில், ஒன்றும் இல்லை, வாட்ஸ்அப் போட்டேன், சென்னை சென்டரை க்ளோஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஏன்லாம் கேட்க மாட்டாங்க. சென்டரை ஆரம்பிங்க, ஆரம்பிப்பாங்க. புரிஞ்சுக்கங்க, ஏன் க்ளோஸ் பண்ணணும்னு வருத்தப்பட மாட்டாங்கிறாங்க. அதுவும் 10 வருஷமாக நடத்திட்டு இருந்தோம். இப்போ அது நடத்த முடியல. வெளியே வரோம்னா அடுத்த லெவலுக்கு பாருங்க, அதை விட இங்கே நல்லா இருக்குது இயற்கையா. இப்படிதான் அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க வாழ்க்கை. அப்போ நம்ம ஏற்றுக்கணுங்கிறங்க. நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, நல்லா கவனிங்க. முதல் முதல்ல நீங்கள் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, ஒரு ரெஷ்யூம் கொடுங்களேன், என்ன எழுதியிருப்பீங்க? நான் வந்து டாடா கன்சல்டன்சியில் 3 வருஷம் வேலை செஞ்சேன், அப்புறம் சத்தியத்தில் 3 வருஷம் வேலை செஞ்சேன், எழுதியிருப்பீங்களா இல்லையா? நான் கேட்குறது ஏன் மாறி மாறி வேலை செய்கிறீங்க? இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் பண்ணி தானே போகிறீங்க. இப்போ ஒரே வேலை வாழ்க்கை ஃபுல்லாக இருக்க வேண்டியது தானே. உங்களுக்கு அறிவு இல்லையான்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? முதல்ல ஏன் செக் பண்ணலன்னு அறிவு இல்லையான்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஹலோ, எனக்கெல்லாம் அறிவெல்லாம் இருக்குங்க, ஆரம்பத்தில் நல்லா இருக்குன்னு போனேங்க, அப்புறம் மேனேஜர் சரியில்லைங்க, சண்டைங்க வந்துட்டேன்னு சொல்லுவீங்களா இல்லையா? நல்லா கவனிங்க. முதல்ல ஒரு வேலைக்கு போகிறோம், பிடிக்கலையா ஒத்து வரலையா வேற வேலைக்கு போகிறோம், பிடிக்கலையா ஒத்து வரலையா வேற வேலைக்கு போகிறோம். ஏன்னா அதை விட நம்ம அப்டேட் ஆகிட்டோம், அந்த நாலேஜோட அதிகமாயிருச்சு. அப்போ அந்த வேலை நமக்கு பிடிக்காதுங்க, ஒத்து வராதுங்க. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்குங்க, வாழ்க்கை பயணம் என்பது சுற்றிக்கிட்டே இருக்கும், நேராக போகாது, வருத்தப்படாதீங்க, அப்படிதான் இருக்கும். கடைசியாக நாம கடலில் போய் கலப்போம். கடல் என்பது இறைவன் இல்லை நம்மளுடைய வாழ்க்கை லட்சியம். அப்போ ஹீலர் பாஸ்கரா மாறுறதா எனது கடல். அது வந்ததுக்கு அப்புறமா ஸ்டாண்டர்டாக இருக்கிறேன், நான் மாறவே இல்லை. உண்மையிலேங்க என்னையெல்லாம் யாராவது பார்த்தாங்கன்னு என்ன கேட்பாங்க, அப்புறம் என்ன வேலை செய்கிறேன்னு தான் கேட்பாங்க. சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களாம் என்னை பார்த்தா அப்புறம் பாஸ்கர் இப்போ என்ன வேலை செய்கிறேன்னு கேட்பாங்க. அப்படி மாற்றிக்கிட்டே இருக்கும்.
உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை லட்சியம் இருக்குங்க, உங்களுக்குன்னு ஒரு கடமை இருக்குது. அதுக்கு போகணும்னா மாறிட்டே இருக்கணும். அது எப்போ போகிறீங்களோ ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஒன்று மாறுதுன்னா பிடிச்சிட்டு இருக்காதுங்க, விட்டு அடுத்துக்கு போங்க, ஒன்றும் ஆகாது. இதுதான் வாழ்க்கை பயணம்.